எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிகை பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை இன்று பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஒன்பதே கால் மணி முதல் பத்தே கால் மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு மணி முதல் பதினொன்று நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. குளிகை நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி ஏகாதசி திதி. நட்சத்திரம் புனர்பூசம் காலை ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரை, பின்பு பூச நட்சத்திரம். யோகம் பரிகம் நாம யோகம். கர்ணம் பவகர்ணம் மதியம் இரண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை, பின்பு பாலவ கர்ணம். சந்திராஷ்டமம் கேட்டை நட்சத்திரம் காலை ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரை, பின்பு மூல நட்சத்திரம். தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் சந்திர பகவான், சிம்ம ராசியில் சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், துலாம் ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நாம யோகத்தை வந்து பயன்படுத்தி திருமண பொருத்தத்தையும் அவங்க பயன்படுத்தக்கூடிய கலரை தான் இந்த நம்ம பாஞ்சு நாள் நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்குறோம். ஸோ இன்னைக்கு வரக்கூடிய நாம யோகம் வந்து அர்ஷனம் நாம யோகம். இந்த நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து யோகி பகவான் வந்து சூரியனாக வருவாங்க, அவயோகியாக சனி பகவான் வருவாங்க. ஸோ இந்த இப்போ அவயோகினா சனி பகவான். அப்போ இந்த கருநீலம் கருப்பு கலர் வந்து இவங்க வந்து பயன்படுத்தவே கூடாது. ஆனால் அதுதான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இவங்களுக்கு யோகின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அதோட கலர் வந்து ஆரஞ்சு நிறம். ஸோ அந்த ஆரஞ்சு நிறம் இவங்க பயன்படுத்த பயன்படுத்த வாழ்க்கையில் வந்து வெற்றி வாய்ப்புகள் வந்து அதிகமாக உண்டு. ஸோ இந்த கலரை வந்து கரெக்டாக நம்ம பண்ணோம்னா ஏன்னா இந்த கலர் தான் நம்மளை வந்து ஆளுமையே வந்து செய்யும். ஓகேங்களா? ஏன்னா நமக்கு எங்கே பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை காட்சியை ரசிங்க, டக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கலர் தான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை. குழந்தையிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை வந்து எப்படி ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணுவோம்னா அந்த கலர் தான் வந்து ஐடென்டிஃபை ஆகும். ஓகேங்களா? நம்ம பேசுகிறது மற்ற இதெல்லாம் வராது, அந்த கலர்கள் மட்டும்தான் வரும். இந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசு அந்த ஒன்றரை வயசு வரைக்கும் வீட்டில் வந்து அந்த கலரை பார்த்து பார்த்து போர் அடிச்சுன்னா அடுத்து வெளியில் போகிறது தான் தோணும். ஏன்னா இந்த கலரை பார்த்து பார்த்து போர் அடித்து வெளியில் என்ன கலர் வருதுங்கிறதான் பார்க்க வந்து தோணும். ஸோ அதனால் இந்த கலர் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இப்போ அந்த அர்ச்சனா நாம யோகத்தில் வந்து திருமண பொருத்தத்தை வந்து பார்க்க போகிறோம். இந்த அர்ச்சனா நாம யோகத்தில் பிறந்திருந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து சேர்க்கக்கூடாத நாம யோகம் அப்படின்னா விஷ்கம்ப நாம யோகம் சேர்க்கக்கூடாது, கண்டம் நாம யோகம், பரிகம் நாம யோகம். இந்த மூணு நாம யோகமும் அர்ச்சன நாம யோகத்துக்கு வந்து ஒத்து வராது, சேர்க்கவே கூடாது. ஸோ திருமண பொருத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜ்ஜு பொருத்தம் சொல்லுவோம். புதன் கேது, அதாவது புதன் ஆயிலியம் நட்சத்திரம் அப்படின்னா கேதுவோட மூல நட்சத்திரம் சுத்தமாக ஆகாதுன்னு சொல்லுவோம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரஜ்ஜு பொருத்தம், மாங்கல்ய பொருத்தம் இல்லைன்னு சொல்லுவோம். அது அதே அந்த அந்த அளவுக்கு வந்து ஈக்குவல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாம யோகம். ஏன்னா ஒருத்தங்களுக்கு பிடிச்ச விஷயம் இன்னொருத்தங்களுக்கு வந்து பிடிக்காம போகும். ஸோ அங்கே தான் கருத்து வேறுபாடாக வரும். ஸோ அதனால் இந்த அர்ச்சன நாம யோகம் அப்படிங்கிறதுல பிறந்திருக்கிறவங்க விஷ்கம்பம், கண்டம், பரிகம் இந்த நாமயோகத்தில் பிறந்தவங்களை வந்து திருமணம் பண்ணாமல் இருக்கிறது சிறப்பு. நம்ம இந்த மாதம் ஃபுல்லாகவே நாமயோகம் தான் பார்க்குறோம். ஸோ புதுசாக பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாமயோகத்தை ஒன்றாம் தேதியிலேருந்து நீங்கள் பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு வந்து கிடைக்கும். புதுசாக பார்க்கக்கூடிய நப நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பர்மனெண்ட் மார்க்கர் ஒன்று வாங்கிக்கிங்க. ஒரு இருபத்தஞ்சு ரூபா தான் செலவாக போகுது. ஸோ பெரிய லெவலில் நம்ம வந்து செலவு பண்ணுறதே கிடையாது. இதை மட்டும் வாங்கிக்கிங்க. இதை வந்து உங்கள் ராசிக்கு உண்டான எண்ணெய் வந்து இந்த மணிக்கட்டில் வந்து எழுதுனாவே போதுமானது. டெய்லி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நம்பர், உங்கள் ராசிக்கு உண்டான நம்பரை எழுதுங்க. நிச்சயமாக நீங்கள் வெற்றியாளராக வருவீங்க. எழுத விடாது ட்ரை பண்ணி பாருங்கள். மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ எட்டு. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ஒன்று. கன்னி ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூற்றி ஏழு. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூறு. விருச்சிக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஏழு. மகர ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ஆறு. கும்ப ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ரெண்டு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு. ஸோ இது காமனான ராசி பலன் தான். உங்கள் ஜாதத்துக்கு உண்டான எண்கள் வந்து இருக்குது, அதை வேணா வந்து கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அதேமாதிரி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய செல்ஃபோன் எண் தான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இன்றைய காலகட்டத்தில் வந்து எல்லாத்துக்குமே வந்து எண்கள் மூலமாக தான் நம்ம வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
பணம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, பஸ்ஸு ரூட்டு, வாகன எண், இந்த மாதிரி எல்லாத்துலேயும் எண்கள் தான் இருக்குது. ஸோ அந்த எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்துக்கு எது அதிர்ஷ்டம் எது அதிர்ஷ்டம் இல்லை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அந்த அதிர்ஷ்டம் உள்ளதை வச்சிங்கன்னா ஈஸியாக வந்து வெற்றியாளராக மாறுவீங்க. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி மாவட்டம் லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.